Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கடந்த வாரம் முழுவதும் சுகவீனமாக இருந்ததினாலே இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திக்க கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய கிருபையினாலே சுகவீனத்திலிருந்து மீண்டெழுந்தேன். கர்த்தருடைய சத்தியத்தோடு கூட உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளின் வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் கல்லறையினிடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள்.
மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய சீஷருக்கு பலமுறை போதித்திருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து சற்றேனும் கவலை இல்லாமல் அவர்கள் ஒடுங்கி கிடந்த போது ஒரு ஸ்திரீ மட்டும் ஆண்டவரின் நினைவாகவே இருந்தார். வாசிக்க கேட்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள்.
அல்லேலூயா. வாரத்தின் முதல் நாள் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்திருக்கிறார். எப்பொழுது ஓய்வு நாள் முடியும் என்று சொல்லி காத்திருந்து ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் தொடங்கின உடனே அவள் இருட்டோடே எழுந்து ஆண்டவருடைய கல்லறை இடத்திற்கு வருகிறாள் என்று சொன்னால் ஆண்டவர் மேல் அவள் வைத்திருந்த அன்பு எத்தகையது? அல்லேலூயா. அவளால் இயேசுவின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஓய்வு நாள் முடிந்த கையோடு அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து ஆண்டவருடைய கல்லறை இடத்திற்கு வந்து ஆண்டவரை சந்திக்க வரார். அல்லேலூயா. ஆனால் சீஷர்களோ அந்த நினைவே இல்லாதபடிக்கு முடங்கி கிடக்கின்றார்கள். 3.5 வருடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பயணித்த சீஷர்கள் கல்லறைக்கு வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுவேன் என்று சொன்னாரே, கல்லறையை போய் பார்ப்போம் என்று சொல்லி எந்த ஒரு அக்கறையும் இல்லாது அவர்கள் கிடக்கிறார்கள். மகதலேனா மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லறையில் இல்லை என்கிறதான செய்தி வந்து சொன்ன உடனே அப்போதுதான் அவர்களுக்கு உணர்வு வருகிறது. இருவரும், அதாவது இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷனும் பேதுருவும் ஒருமித்து ஓடி கல்லறையிடம் வருகிறார்கள். முந்தினவன் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் துரிதமாய் ஓடி கல்லறையின் வாசல் வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆயிடும். யோவான் 20ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதை கண்டான். ஆனாலும் அவன் உள்ளே போகவில்லை.
ஆமென். கல்லறைக்குள்ளர போகலைங்க, குனிஞ்சு பார்க்கறான். அவனுக்கு என்ன தெரியுது?
சீலைகள் கிடக்கிறதை கண்டான். இயேசுவை வைத்திருந்த இடத்திலே சீலைகள் கிடக்கிறதை தான் அவன் கண்கள் கண்டது. அவனுக்கு பின்னே ஓடி வந்த பேதுரு நிற்காமல் கல்லறைக்குள் வந்து விடுகிறான். கல்லறைக்குள் வந்து பார்க்கிறான், அங்க இயேசு இல்லை. ஆனா அவன் கண்கள் கண்ட காட்சி என்ன என்று சொன்னால், வாசிக்க கேட்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான்.
ஆமென். பேதுருவின் கண்கள் கண்ட காட்சி என்னவென்று சொன்னால், சீலைகள் இருந்தது. எப்படி இருந்தது? தலையை சுற்றி இருந்த துணி தனியாகவும் உடலை சுற்றி இருந்த துணி தனியாகவும் இருப்பதாக அவன் ஒரு காட்சியை காண்கின்றான். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்பொழுது இயேசு இல்லை என்பதை, இயேசுவின் சரீரம் கல்லறையில் இல்லை என்பதை அறிவித்த மரியாளும் கூடவே வருகிறா. பாருங்களேன், பின்னாடியே வர்றா. வந்து அவ அழுது கொண்டிருக்கிறாள். இயேசுவை காணவில்லை என்று சொல்லி அவள் அழுது கொண்டிருக்கிறாள். யோவான் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசி.
பின்பு அந்த சீஷர்கள் தங்களுடைய இடத்திற்கு திரும்பி போனார்கள்.
அவ்வளவுதான். பார்த்தாங்க, இயேசு இல்ல. இயேசுவின் சரீரத்தை சுற்றி இருந்த சீலைகள் கிடக்கிறத பார்த்தாங்க, அவ்வளவுதான், போயிட்டாங்க. ஆனால் மகதலேனா மரியாவால் போக முடியவில்லைங்க. கல்லறையை விட்டு அவள் நீங்கவில்லை. என் இயேசுவை வைத்த இடம் இதுதான், என் இயேசு இருக்கும் இடம்தான் எனக்கு மேலான இடம் என்று சொல்லி அவள் கல்லறை விட்டு நீங்காதிருந்தாள். அவளுடைய மனம் துடிக்கிறது, அழுகை வெடிக்கிறது, அவளுடைய கண்கள் குளமாகிறது, அழுகை வெடிக்கிறது. அழுகையோடு கூட அவளுடைய தேடுதலும் இருக்கிறது. வாசிக்க கேட்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து,
Praise the Lord. Hallelujah. அவள் குனிந்து கல்லறைக்குள் பார்த்தாள். எப்படி அவருக்கு அன்பாயிருந்த சீசன் குனிந்து பார்த்தானோ அதுபோல இவளும் குனிந்து பார்த்தாள். எப்படி பேதுரு தொடர்ந்து ஓடி வந்து கல்லறைக்குள் புகுந்து பார்த்தானோ அப்படி இவளும் பார்த்தாள். ஆனால் இவள் கண்ட காட்சியை பாருங்களேன். வாசிக்க கேட்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால் மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள்.
ஆமென். இவளுக்கு கிடைத்த காட்சியை பாருங்களேன். துணியெல்லாம் அவ பார்க்கல. கால் மாட்டில் ஒரு தூதன், தலைமாட்டில் ஒரு தூதன் இருக்கிறதை கண்டாள். அல்லேலூயா. எல்லாமே ஒரே நேரத்திலே நடக்கிற சம்பவம் தான். இவள் கல்லறைக்கு வெளியே தான் உட்கார்ந்திருக்கிறா. இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீசன் வேற யாரும் இல்லை, யோவானும் பேதுருவும் கல்லறைக்கு வந்து பார்க்கறாங்க. அவங்களால தூதனை பார்க்க முடியவில்லை. அல்லேலூயா. ஆனால் இயேசுவின் மேல் அவள் வைத்திருந்த அன்பு துணியை பார்க்க வைக்கல, இரண்டு தூதர்கள் இருப்பதை காண பண்ணினது. அல்லேலூயா. மாத்திரமல்ல, அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். தூதர்கள் கேட்கிறார்கள், ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார்கள். என் ஆண்டவரை காணவில்லை என்கிறார். அல்லேலூயா. அவளை வைத்த இடம் உங்களுக்கு தெரியுமா என்று வேதனையோடு அவர்களை வினவுகிறாள். Praise the Lord சொல்லிட்டு திரும்பி பார்க்கிறாங்க. என்ன ஆச்சரியம்! ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார். 3.5 வருடம் அவரோடு கூட பயணித்த சீஷர்களுக்கு கிடைக்காத ஒரு மகா தரிசனம் அந்த ஒரு ஸ்திரீக்கு, பலவீனமான பாண்டமாயிருந்த ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். காரணம் என்னங்க? அவருடைய விலை மதிப்பில்லாத அன்பு தான். அல்லேலூயா. இயேசுவோடு கூட உண்ட, உறங்கின, பயணித்த சீஷர்களிடத்திலே காணாத ஒரு தெய்வீக அன்பு மகதலேனா மரியாள் என்கிறதான பலவீனமான பாண்டத்தின் இடத்துல இருந்தது. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது உங்கள் அன்பு எப்படிப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உண்மையாய் நேசிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு தரிசனமாவார். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. God bless you all.